இன்னாரோட பையன் அவரோட பாக்கிராச்சார் பையன் அந்த மாதிரி ஒரு கிழமை ஈஸி இதெல்லாம் அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய போட்டி பொறாமை ஈகோ இந்த மாதிரி வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச நிறைய இருக்கு ப்ளூ ஸ்டார் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான தேவை தேவையான ஒரு அரசியல் இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம் கிட்டத்தட்ட இது வந்து எனக்கு என்னோட பதினோராது மேடைன்னு நினைக்கிறேன் முதல் மேடையில் வந்து எந்த அளவுக்கு நர்வஸாக இருந்திடும் அதே நர்வஸ்னஸ் தான் இந்த ஸ்டேஜில் எனக்கு இருக்குது உட்காரும்போது கூட கீர்த்தி சொன்னாங்க கால் ஆட்டிக்கிட்டே இருக்கேன் நர்வஸாக இருக்கியா அப்படின்னு அண்ட் என் ஒய்ஃப் கீர்த்திக்கு தெரியும் ஒரு நாலு நாளாக ரொம்ப ஒரு மாதிரி ஆங்ஸைட்டி ரொம்ப ஒரு நர்வஸாகவே இருந்தேன் ஐ திங்க் அந்த ஒரு வெற்றி அப்படின்னு ஒரு விஷயம் வரதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே அந்த ஒரு நர்வஸ்னஸ் வருங்கிறத நான் நம்புகிறேன் பிகாஸ் ஆஃப் பூஸ்டர் கிரிக்கெட் இந்தியாவில் வந்து மோஸ்ட் வைட்லி பிளேட் ஸ்போர்ட்னு சொல்லலாம் பல கோடி பேர் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய கனவோட கிரிக்கெட் ஆடிக்கிட்டு இருக்காங்க அதுவும் தமிழ்நாட்டில் பார்த்தா பல லட்சம் பேர் ஆடிட்டு இருக்காங்க என்னன்னா ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சா நம்ம வந்து ஒரு ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆயிர முடியுமா நம்ம ஒரு நட்ராஜ் ஆயிர முடியுமான்னு அந்த ஒரு வாய்ப்புக்காக வந்து பல லட்சம் பேர் அங்கே வெளியில வந்து பல லட்சம் அஸ்வின் பல லட்சம் நட்ராஜ் வந்து வெளியில் விளையாடிட்டு இருக்காங்க அதே மாதிரிதான் இன்னைக்கு சினிமாவும் சினிமால வந்து இன்னைக்கு காம்படிஷன் அவ்வளோ இருக்கு நிறைய பேர் வந்து சினிமால வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்காதா நம்ம வந்து அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம வந்து பெருசா அடிச்சிடலாம் பெருசா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு இன்னைக்கு அவ்வளோ காம்படிஷன் இருக்கு அந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோம்னா வந்து வேற யாராவது ஒருத்தர் அந்த இடத்த வந்து ஃபில் பண்ணிருவாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு காம்படிஷன்ல பல லட்சம் பேர் இன்னைக்கு போராடிட்டு இருக்கான் நம்மளுக்கு அடுத்த ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்க போற ஒரு வாய்ப்பு வந்து நம்ம போடுற இந்த முயற்சி இது வந்து ஒரு வெற்றி அடைஞ்சிட மாட்டோமா அப்படின்னு ஒரு பல கனவோட இருக்கான் அந்த லட்சம் பேர்ல நானும் ஒருத்தனா இருக்கேன் இன்னாரோட பையன் அவரோட பாகிராஜர் பையன் அந்த மாதிரி இவருக்கு எல்லாமே ஈஸி இதெல்லாம் அதெல்லாம் தூக்கி போட்டிருக்கேன் அந்த பல லட்சம் பேருக்கு என்ன கனவு இருக்கோ அதே கனவுடன் நானும் இருக்கேன் அந்த கனவு இது எனக்கு ஒரு வெற்றி அடிப்பா அப்படிங்கறது எனக்கு வந்து ப்ளூ ஸ்டார் டெபினட்டா எனக்கு நான் நிரூபிக்கும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் நம்புறேன் முதல்ல இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் மூர்த்தி சரண் சவுந்தர்யா அவங்களுக்கு என்னோட நன்றி பிகாஸ் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய ஹர்டில்ஸ் இந்த படம் ஃபேஸ் பண்ணிச்சு லொக்கேஷன் வைஸாவும் சரி கிளைமேட் இதெல்லாம் பொதுவாக வந்து ஒரு ரஞ்சித்ன மாதிரி வந்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ப்ரொடியூசர் அவங்க வந்து இதை ரொம்ப ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணுவாங்க பட் புது ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து பயந்துடுவாங்க பட் எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல் எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் டைரக்டருக்கும் சரி மற்ற டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் எங்கள் எல்லாருக்குமே வந்து நீங்கள் நினைச்ச சினிமாவை எடுங்க அப்படின்னு வந்து அவ்வளோ ஃப்ரீடம் அண்ட் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்த தயார நன்றி அதுக்கப்புறம் எல்லாரும் சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஜெய் பிரதரோட லைஃபோட கதை தான் இன்ஃபேக்ட் வந்து அசோக் பிளே பண்றது வந்து ஜெய் ப்ரதரோட அண்ணன் அவர் பேர் ரஞ்சித் தான் வந்து அசோக் பிளே பண்றாரு ஜெய் ப்ரதரோட ரோல் வந்து பிருத்வி பிளே பண்றாரு சாம் அண்ட் இவங்க ரெண்டு பேருக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் இருந்தார் ராஜேஷ் அப்படின்னு அந்த கதாபாத்திரம் தான் வந்து எனக்கு கொடுத்துருக்காரு எனக்கு என்னன்னா வந்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடக்கிற ஒரு கதை அரக்கோணம் பேக்ராப் சாந்தனு அப்படிங்கிற ஒரு நடிகரை வந்து அந்த நைன்டீன் நைன்டி எயிட்ல இருக்கிற அந்த ராஜேஷ் கதாபாத்திரத்துக்குள்ள அழகாக உட்கார வைக்க முடியும்னு ஃபர்ஸ்ட் என்ன நம்பின ஜெயினாக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி பிகாஸ் ஒரு நடிகருக்கு வந்து அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ஒரு ரைட்டர் ஒரு டேரக்டர் அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு நடிகரை நம்பணும் ஸோ அவர் என்னை நம்பி என்ன கொடுத்தப்போ வந்து சரி நம்ம ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து நேர்மையாக இருந்திருக்கோம் அந்த நேர்மைக்கான ஒரு தான் இந்த படம் எனக்கு கிடைச்சிருக்குங்க நம்புறேன் ஸோ ஜெய் பிரதர் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் நிறைய திறமைகள் வந்து கொட்டி கிடக்குது எல்லா இடத்துலயும் பட் அது எவ்ரி நூக் அண்ட் கார்னர் ஆஃப் தி இண்டஸ்ட்ரியில் இருக்கு அது எல்லாமே இன்றைக்கி வந்து வெளியில தெரியணும்னா அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று வேணும் ஒரு நூறு கண்கள் பார்க்குற ஒரு ஒரு அங்கீகாரம் ஒன்று வேணும்னா அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிப்பட்ட ஒரு பிராண்ட் கொடுத்த ரஞ்சித்னா யூ ஸோ மச்ண்ணா இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் கோவிந்த் வசந்தா பிரதர் இன்னைக்கு முதல்ல எப்படி வந்து ப்ளூ ஸ்டார் வெளியில தெரிஞ்சதுன்னா ஒரு நீலம் ப்ரொடக்ஷன் பாரஜித் பிரசன்ஸ் அப்படின்னு வரப்போ ஒரு எல்லாமே திரும்பி பார்த்தாங்கன்னா மியூசிக் டேக்கன் திஸ் பில் டு த நெக்ஸ்ட் லெவல் இன்னைக்கு பட்டி தொட்டி வரைக்கும் எல்லாருமே வந்து இன்னைக்கு திரும்ப பார்க்கறாங்கன்னா இட் இஸ் பியூர்லி பிகாஸ் அந்த மியூசிக் தான் ஸோ உங்களுக்கு என்னோட நன்றி என்னது படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் ஒரு ஒருத்தர தனித்தனியா பேர் சொல்ல முடியல நேரம் கம்மியா இருக்கு பட் ரெண்டு பேரை பத்தி நான் முக்கியமாக சொல்லணும் அசோக் அண்ட் பிருத்வி என்னன்னா வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய போட்டி பொறாமை ஈகோ அந்த மாதிரி வந்து இது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச நிறைய இருக்கு வந்து அசோக்கும் பிரித்வியும் எனக்கு கொடுத்த ஒரு ஃப்ரீடம் ஒரு ஸ்பேஸ் என்னன்னா மச்சா நான் ஏதாவது ஒருத்த தப்பு பண்றேன்னா நீ என்கிட்ட தைசுன்னு சொல்லு அடி நீ தப்பா பண்ற சரியா பண்றான்னு அப்படின்னு அதே ஃப்ரீடம் தான் பிருத்வி எனக்கு கொடுத்தாரா அதே ஃப்ரீடம் தான் நானும் உங்களுக்கு கொடுத்தேன் இது வந்து ஒரு நடிகருக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆக்டிங் மல்டி மல்டிஸ்டார் ஒரு பிலும் ஏன்னா யாருமே எங்கேயுமே வந்து இன்னொருத்தர் கான்சியஸ் ஆக்காம ஒரு மாதிரி ஒரு ப்ரெஷர்ல போடாம ஈவினிங் ஈவினிங் பாய்ஸ் ஹாஸ்டல் மாதிரி உட்காந்துருவோம் நாங்கள் இன்னைக்கு பண்ணது இது ஓகே பெட்டராக அதை பண்ணலாமான்னு ஸோ வி கேவ் ஈச் அதர் தர் ஃப்ரீடம் டு டெல் ஈச் அதர் இது நல்லா பண்ணியிருக்கேன் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலான்னு ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்த என்னோட நண்பர்கள் அசோக் அண்ட் ப்ரித்விக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் ப்ளூ ஸ்டார் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு தேவை தேவையான ஒரு அரசியல் ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா ஒரு எங்கேஜிங்கான ஒரு பிலிமா இருக்கும் இது எல்லாருமே எல்லாருமே கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் நான் எப்படி ஒரு ஆடியன்ஸா இந்த கதை கேட்கறப்போ ஒவ்வொரு கதாபாத்திரத்தோட கனெக்ட் பண்ணனும் அந்த மாதிரி எல்லாருமே டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒவ்வொரு கதாபாத்திரத்தோட இந்த கதையில நீங்க கனெக்ட் பண்ணுவீங்க இட் இஸ் வெரி வெரி ஃபார் மீன் மை கரியர் இந்த படம் ரிலீஸ் ஆகுது இந்த படத்துல என்ன உள்பட வெற்றி நிச்சயமா தேவை அப்படின்னு நிறைய நடிகர்கள் நிறைய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க நிறைய ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் இருக்காங்க சோ எனக்கு ஒரு என்னோட வெற்றி தோல்வி இதெல்லாம் தாண்டி என்னை என்றைக்குமே வந்து மக்களா வந்து நீங்க ஏதோ ரூபத்துல வந்து என்ன சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அதே சப்போர்ட்டு இந்த என்டையர் டீமுக்கு நீங்க கொடுக்கணும்னு நான் வந்து உங்களுக்கு கேட்டுக்கிறேன் இந்த படம் பெருசா ரிலீஸ் ஆகுது முக்கியமா சக்தி சக்திவரன் பிரதர் தேங்க்யூ அவர் கண்டினியூஸா ஒரு பெரிய ஒரு ஹிட் ஸ்ட்ரீக்ல இருக்காரு அந்த அந்த லக்கி மேஸ்காட்ல வந்து அவரோட ஷோல்டர்ல நாங்களும் ஏறி உட்காரதான் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ சோ மச் எல்லாரும் பிளீஸ் ஜூ சப்போர்டர்ஸ் தேங்க்யூ